ஹாய், இன்றைக்கி நாங்கள் மதுரையில் இருக்கிற அழகர் கோவிலுக்கு போக போகிறோம். இதுதான் எங்களோட குலதெய்வ கோயில். என் ஹஸ்பண்டுக்கோட அப்பா, தாத்தா அவங்க எல்லாருக்கும் குலதெய்வம் இதுதான். நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே போவோம். இந்த வருஷம் முத்து எங்கள் கூட வரா. முத்து யார் அப்படின்னா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அழகுராஜா அண்ணன், அவங்களோட ஒய்ஃபு தான் இந்த முத்து. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். இவங்க தான் அழகுராஜா அண்ணன். போகலாமா? கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தோம் நாங்கள். அதனால் எங்களை அந்த வழியாக உள்ளே அலோவ் பண்ணலை. இந்த பக்கம் போலீஸ் நின்றுருந்தாங்க. அவங்க தான் சரி நீங்கள் குழந்தைய வச்சுருக்கீங்க இங்கே தங்கிக்கோங்கன்னு ஸ்டே பண்ண சொல்லிட்டாங்க. ஆனால் நானும் முத்து லாஸ்ட் டைம் நாங்கள் தங்கியிருந்த இடத்துல போய் நம்ம பெர்மிஷன் கேட்டு வருவோம்னு பார்த்தா அங்கே காட்டெருமை தண்ணி குடிக்க வரோம், நீங்கள் தங்காதீங்கன்ட்டாங்க. ஆனால் உண்மையாகவே காட்டெருமை வருமா, அதெல்லாம் வராது அப்படிங்கிற தைரியத்தில் தான் நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். சரி எதுக்கும் குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கோம், நம்ம அசந்து தூங்கிட்டோம்னா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இடத்த மாற்றிடலாம் அப்படின்னு பிளான் போட்டோம். அந்த கோயில் தங்கியிருந்தோம் பார்த்திங்களா, இந்த இடத்துலேருந்து அப்படியே கீழே ஸ்டெப்ஸ் வரும், அந்த ஸ்டெப்ஸில் தங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. அப்படின்னா தான் அந்த படிக்கட்டில் வந்து காட்டெருமை இறங்கி வந்துக்கிறாது, அதனால் நம்ம கீழே இறங்கி படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம்.
மயூர் ஹாய் சொல்லுங்க. ஹாய். எப்படி ஹாய் சொல்லணும்? இப்போ எங்களால் கோயிலுக்குள்ளே தங்க முடியல. ஏன்னா இங்கே வந்து காட்டெருமை வந்துடும் அப்படின்னு சில பேர் காட்டெருமை காட்டெருமை தண்ணி குடிக்க வரும் அப்படின்னு நீங்கள் அந்த அந்த இடத்துல போய் படுத்துன்னு கேட்டாங்க. அதனால நாங்கள் அங்கே போகிறோம்.
ராஜேஷ் வந்து இந்த இடத்த தான் சொன்னாங்க, இந்த படிக்கட்டில் காட்டெருமை இறங்கி வராது, அப்படி இந்த வழியாக வந்தாலும் இது சருகி விழுந்துரும். ஸோ நம்ம இதுக்கு கீழே இந்த இடத்துல விரித்து படுத்துட்டோம் அப்படின்னா காட்டெருமைகிட்டேருந்து தப்பிச்சிடலாம். ஒரு வழியாக அரைக்குறையாக தூங்கி எழுந்திரிச்சிட்டோம். இப்போ வந்து மா அங்கே மலையில் இருக்கிற ராக்காயி அம்மன் கோயில் தீர்த்தம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதில் போய் குளிச்சுட்டு அப்படியே பழமுதிர்ச்சோலை முருகனை பார்த்துட்டு வரப்போகிறோம். மலை மேலே இந்த வழியாக தான் போய்கிட்டு இருக்கோம்.
வந்து நம்ம போயிருக்கலாம்.
நிறைய பேர் நடந்து போனாங்க, சில பேர் ரன்னிங் மாதிரி போனாங்க. அந்த போலீஸ் ட்ரைனிங் எடுக்கிறவங்க அவங்க எல்லாருமே கொஞ்சம் ரன் பண்ணி இந்த ஜாக்கிங் மாதிரி போய்கிட்டு இருந்தாங்க.
ஏய் ஏய் டான்ஸ் ஆடுங்க.
இப்போ நேற்று நைட்டு நாங்கள் தங்கியிருந்தோம் இல்லையா, அது வந்து இந்த இடம் தான். இந்த ஸ்டெப்ஸு கீழே இறங்குனா முன்னாடி இருக்குல்ல, அங்கே தான் நாங்கள் தங்கியிருந்தோம். இப்போ வந்து நாங்கள் மேலே போய் பழமுதிர்ச்சோலை எல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ அழகரை கும்பிட்டுட்டு அடுத்து கருப்பனை கும்பிட போய்கிட்டு இருக்கோம்.
ஆண்டாள் வா.
இது வந்து கருப்பசாமியோட சன்னதி கோபுரம். இது வந்து அழகர் கோயிலோட என்ட்ரன்ஸ். மலைக்கு நடந்தே போகிற பாதை வந்து இதோ இந்த பக்கம் இருக்குது, நடந்து வராங்கல்ல அந்த பக்கம்.
நாங்கள் சமைக்க ரெடி ஆயிட்டோம். சமைக்கிறதுக்கு எல்லா பொருளும்
தக்காளி, வெள்ளைப்பூடு, வெங்காயம்,
இது சொல்லல, கருவேப்பில்.
கருவேப்பிலை, மல்லி இலை, பட்டை, கிராம்பு.
ம் இவங்க தான் எங்கள் சமையல் மாஸ்டர். சமையல் பண்ணுறதுக்கு தான் இந்த அம்மாவை நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
பானகரம்.
இந்த மாதிரி ஒரு ஒலையை நீங்க பார்த்துருக்கீங்களா? ஏன் இந்த கலர்ல இருக்கு மேம்? மாஸ்டர் மேம்,
தண்ணி ரொம்ப
சுத்தமான தண்ணி.
கூமாப்பட்டி தண்ணியா?
கூமாப்பட்டி தண்ணி.
சர்பத்து மாதிரி இருக்கு, அதான் இந்த கலர்ல
சர்பத்து மாதிரி இருக்கு. அப்படியே பாயாசம் மாதிரி சோறு பொங்கி வலியும் பாருங்க.
உப்பு உப்பு போதுமா?
தூளுப்பா. அப்படியே நீங்க மாஸ்டர் மேடத்தை பார்த்துருப்பீங்க, இப்போ மாஸ்டர் சார் வந்துட்டாரு.
இதோ இதோ எங்கள் மாஸ்டர், சமையல் மாஸ்டர்.
இன்னைக்கு ராஜேஷோட ரொம்ப நாள் ஆசை வந்து நிறைவேற போகுது. அவங்க ஒரு மாஸ்டரா அழகர் கோயில்ல வந்து இப்படிலாம் சமைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தாங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ நான் என்ன சொல்கிறது,
கேமரா முன்னாடி பேச மாட்டாங்க.
கேமராவில் வாய்ஸ் ஓவர் செம்மையாக கொடுப்பேன்.
வாய்ஸ் ஓவர் கொடுக்கீங்களா? ஆ கொடுங்க, நான் என் ஃபேஸ் மட்டும் காட்டிக்கிறேன். இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஒரு சொர்க்கம்.
ம்
நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னா, அழகர் கோயிலில் ரெண்டு நாள் கனவு நிறைவேற்ற வந்திருக்கோம்.
ம் ம்
ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கான், என் அசிஸ்டண்ட்டு பொறுப்பு இல்லாமல். இவங்க தான் என் அசிஸ்டன்ட்.
நீங்க சொல்ல சொல்ல அவங்க கிளறுவாங்க, அதானே?
நான் சூத்திரத்தை சொல்ல சொல்ல அவங்க வந்து கிளறுவாங்க
எதை கிளறுவாங்க?
பாத்திரத்தை. ஏன்னா இன்னொரு அசிஸ்டன்ட் இருக்காரு, ஒரு காதில் அடிபட்டுருச்சு, அந்த இருக்காரு.
யாரு?
சார் தண்ணி கொண்டு வாங்க, அதில் இருக்கான்னு.
இது என்ன அப்படின்னா, அழகர் கோயிலில் உள்ள ஃபேமஸான தோசை. இந்த தோசைக்கு வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஆள் ரொம்ப அடிமை, இவர் தான் அவர். பாவம் காலையிலேருந்து டீ மட்டும் தான் குடித்தாங்க, ஒன்றுமே சாப்பிடல. அதனால் அவங்களுக்கு அந்த தோசை கொண்டு வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எங்கள் சாமிக்கும் ரொம்ப இதுன்னு சொல்லுவார். சொல்லு, எங்கள் சாமிக்கும் பிரியமானது.
எங்கள் சாமிக்கு இது ரொம்ப பிரியம்மா இப்படி சொல்லி சாமிக்கு ரொம்ப பிடிச்சதுனால வாங்க வாங்கன்னு இவங்க தான் ஒரு தடவை சாப்பிட்றாங்க. இந்த பொசிஷனை பார்த்து நீங்கள் பயந்துருக்கலாம், என்னடா இது பொசிஷன் அப்படின்னு. ஏன்னா நாங்கள் காலை வந்து தரையில் வைக்க மாட்டோம், மண் இருக்க இடத்துல. அப்படிதானே மைனு?
இதுதான் இது எப்படி ஊற்றுவ?
மாஸ்டர்
அது பானையை தூக்கி எடுத்துக்கணும்.
இல்லை இதை இல்லை
குழம்பு ஊத்தலையா முத்து?
இந்த வாரேன், நம்ம டேஸ்டே வேற.
குழம்பு முக்கால்
எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு பறக்க பறக்க இருக்கு.
ஆண்டா சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பிடவே இல்லை.
ஃபைனலி ராஜேஷோட ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சு.
நிறைவேறிச்சு.
என்ன ஆசை?
இந்த மாதிரி வந்து இல்லை, இந்த மாதிரி
என்ன ஆசை? அண்ணனோட சிக்கன் சாப்பிடுற ஆசையா?
அதேதான்.
வந்து.
பொங்கி சாப்பிடுற ஆசை.
ம் இங்கே வந்து பொங்கி சாப்பிட்ற ஆசை.
அதேதான்.
அவ்வளோதான். நாங்கள் கோயிலேருந்து வந்துட்டு அப்புறமா சரவணா ஸ்டோர் இருக்குல்ல மதுரையில், அங்கே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே, வேற ஒரு விலாகில் சந்திப்போம். பாய்.